கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் திருநாள், பூராட நட்சத்திரம், Dhanushu ராசி, துவாதசி திதி, வளர்பறை. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மன நிம்மதியை கொடுக்கும். நிறையா பேருடைய வீட்டில் இன்றைய நாள் தான் வரமகாலட்சுமி பண்டிகை. நேற்றைய தினம் இருக்கிறது. நிறைய பேர் இன்றைய நாள் பண்ணுவாங்க. பூராட நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் இன்றைய நாள் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய சுய சாரத்திலே இருக்கிறார். அதனால் இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பேசிக்கலாக பெண்களுக்கு உகந்த நாளாக இருக்கப்படுது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது கைகூடும். நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். மகிழ்ச்சியான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மன மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. ஃபேமிலியில் அந்யோன்யம் பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் பொதுவாகவே சந்திரன் சஞ்சாரம்னா வெண்ணெய் வீட்டில் வந்து பால், தயிர், வெண்ணெய் இந்த மாதிரி விஷயங்கள் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உணவு தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல பயங்கரமான ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். மற்றபடி வீட்டில் பெண்மணிகளுக்கு உடம்பு சத்தை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி, ஸ்ட்ரெயினாக இருக்கிற மாதிரி லைட்டாக உடம்பு வலிலாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்லா படுத்து உறங்குனீங்கன்னா போதும். தேவையில்லாத செலவை ஆண்கள் தவிர்த்துக்கக்கூடிய வாய்ப்புகள் தேவைப்படுகிறது. பெருந்தேவி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்தர ஸ்தானம் வலுப்பெறுகிறது. ஏழாம் இடம் கலத்தர ஸ்தானம் வலுப்பெறும் பொழுது பொதுவாகவே வியாபாரத்தில் அபிவிருத்தி நடக்கும். எந்த வியாபாரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி பெரிய ஏற்றம் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல்ல சக்ஸஸ் உண்டு. பயணங்கள் சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யக்கூடிய வியாபாரங்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாக இந்த நாள் யார் உங்களை பார்த்தாலும் நல்ல மகிழ்ச்சியோட அரவணைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு. ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறு ஒன்பது கூடிய பாவகங்கள் செயல்படும் பொழுது உணவுத்துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, டெய்லரிங் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதே மாதிரி யாரெல்லாம் சினிமா துறைகள் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து நல்ல ஒரு இடத்துக்கு போய் சாப்பிடணும்னு தோணும். சில பேருக்கு நல்ல அதாவது உடம்பை ரெஃப்ரெஷிங்காக இருக்கணும்னு ஜூஸ் குடிக்கணும்னு தோணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பல பேருக்கு எல்லாமே இருந்தாலும் தேவையில்லாத சங்கடங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அது தேவையில்லைன்னு நிறைய பேருக்கு புரியாது. அதில் ஆறு ஒன்பது கூடிய பாவகங்கள் செயல்படும் பொழுது வாழ்க்கை துணையுடன் நட்பு பாராட்ட வேண்டும்ங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதா பிராட்டி வழிபாடு. ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் பூராட நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் சுய சாரத்திலே உட்கார்ந்துருக்காரு. இன்றைய நாள் நீங்கள் பார்க்கக்கூடிய மனிதர் ஆல்ரெடி நீங்கள் முன்ஜென்மத்தில் தொடர்பில் இருக்கக்கூடிய மனிதராக இருப்பார். மன மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு, திருப்தி உண்டு. நிறைய பேர் இன்றைய நாள் வரன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அந்த வரன் தான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு காதல் திருமணங்களும் கூட இன்றைய நாள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு நீங்கள் பிரயாணிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி தாயார் வழிபாடு. ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடம் சொல்றது சுகஸ்தானம். சுகம்னா என்ன அர்த்தம்? வீடு, மனை, வாகனங்கள் மட்டும் கிடையாது. நல்ல பசுமாடு, கூட வேலை செய்யக்கூடிய ஆட்கள், உங்களுக்கு பத்து பேர் பணிவிடை செய்யக்கூடிய ஆட்கள், இந்த மாதிரி சகல விதமான ஒரு சௌபாகியங்கள். கேந்திரங்கள்ல ரொம்ப முக்கியமானது நாலாம் பாவகம். அதே தொழிலில் நல்லா பிரம்மாண்டமாக இருக்கணும்னா ஏழு பத்து கூடிய பாவங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரெண்டு நாள் உங்களுக்கு எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் பணப்புழக்கத்துக்கு தாராளமாக இருக்கும். வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். பணப்புழக்கம் மட்டும் கிடையாது, ஃபேமிலியில் எல்லாருமே மதிக்கத்தக்கக்கூடிய வகையில் நீங்கள் பாயிண்ட்டு பாயிண்ட்டாக எடுத்து பேசுவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு. ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சந்தன நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷம் பயங்கரமாக இருக்கும். பொதுவாகவே இந்த நாள் யாருக்கிட்ட பேசினாலும் அவ்வளோ மகிழ்ச்சியாக பேசுவீங்க. பயங்கரமான புகழ் இருக்கும். உங்களை பற்றி நீங்களே பயங்கரமாக புகழ்ந்துப்பீங்க. இல்லைன்னா மற்றவங்களை புகழணும் அப்படின்னு நீங்கள் எடுத்துப்பீங்க. நிறைய பேர் ஃபேமஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள், இருக்கிற இடத்துல ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய திருப்தியை இன்றைய நாள் நீங்கள் கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நல்ல பிரயாணம் இருக்கும், நல்ல சந்தோஷமான விஷயங்கள், நல்ல தகவல்கள் பகிரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன். அதனால் அருமையான உணவு கிடைக்கும், சுவையான உணவு கிடைக்கும். சில பேர் கோவிலுக்கு போய் அங்கே பிரசாதமாக கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. சில பேருக்கு வந்து வீட்டில் பெரியவங்க மெயினாக அப்பா மூலியமாக ஒரு சின்ன தொகை ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே சூப்பராக செட் ஆகும். சில இடங்களில் அப்பாவுடைய வார்த்தை கேட்பதே பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும். அதாவது அவருடைய அட்வைஸ் பயங்கரமாக வேலை செய்யும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் மனமகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு. ஐக்கியமத்தியம்னு சொல்லுவோம், மீனிங் பாண்டிங், ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், ஃபேமிலியில் சந்தோஷம் உண்டு, பிரயாணம் உண்டு, நல்ல ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கு போயிட்டு வருவீங்க. நிறைய தான தர்மங்கள் பண்ணுவீங்க, புதுசாக வஸ்திரங்கள் வாங்குவீங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய, சில பேர் வண்டி வாகனங்கள் கூட வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபவிரயங்கள் செய்யக்கூடிய நாள். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய விரயங்கள், குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய விரயங்கள், குழந்தைகளுக்கு வேண்டிய தின்பண்டங்கள் வாங்கி கொடுப்பீங்க. சில பேர் பிரயாணங்கள் செய்வதற்காக டிக்கெட்லாம் புக் பண்ணுவீங்க. அந்த மாதிரி பல விதங்களில் நன்மைகள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். ஒரு மகிழ்ச்சியான தருணம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் விரயம் கண்டிப்பாக ஆகும். சந்தோஷமான விரயம், கோவில் குளங்களுக்கு செல்வதற்காக பயணம், இந்த மாதிரி ஒரு பயணம் கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல பொதுவாக சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரனுடைய Nakshatra சாரத்தில் பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டு. பதவிகள் தேடி வரும். கனமான பண வரவு உண்டு. பேசிக்கலாக ஆசைகள் அத்தனையுமே நிறைவேறும். எல்லா விதமான சந்தோஷங்களும் உண்டு. திடீரென்று ஒரு நல்ல நட்பு வந்து பார்ப்பீங்க. ரொம்ப நாளாக பார்க்க வேண்டிய ஒரு நண்பர் இன்றைய நாள் பார்ப்பீங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆண்களுக்கு வியாபாரத்தில் நல்ல செழிப்பான வியாபாரம் நடக்கும். தனப்பிராப்தம் நல்லாயிருக்கும். எல்லாமே ரொம்ப யோகமாக அமையக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. தனி வக்கரமாக லக்னத்தில் இருக்கனா எண்ணங்கள் தப்பாக இல்லாமல் இருந்தால் போகிறோம், எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் நல்ல வீரியமாக செயல்படுவீங்க. லக்னத்தில் ராகு இருக்கறனால பெரிய பெரிய எக்ஸ்பான்ஷன் பண்ணணும்னு தோணும். கையில் ஒரு லட்ச ரூபா வச்சுட்டு ஒரு கோடிக்கு பிளான் பண்ணுவீங்க. தொழில் நல்லா அடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு போகணும், எக்ஸ்போர்ட் பண்ணணும், அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்லாம் இது பண்ணுவீங்க. நிறையா பேருக்கு பெரிய வண்டி வாகனங்கள்லாம் வாங்கணும்னு எண்ணம் வரும். நிறைய பேருக்கு தப்பு பண்ணக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு எண்ணம் வரணும். ராகு லக்னத்தில் இருக்கறனால சில இடங்களில் நம்ம லெவலுக்கு மீறி திங்க் பண்ணுவோம். லெவலுக்கு மீறி சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் ரொம்ப பெரிய வெற்றியை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்பட்டது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் நீலம் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் முதல் ராசி லக்னம் வந்து Dhanushu, இரண்டாவது Simmam, மூன்றாவது Mesham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நல்லபடியாக நடக்க, மகிழ்ச்சி பேசிக்கலாக மனசில் இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன் மங்களானி பவந்த்ரோண கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.